பேரரசர் பெருமுடுகு நமது தந்தை பெருமுடுகை வணங்கி நமது முத்திரையர்களின் வளையர்களின் தலைமை ஏற்று வந்திருக்கின்ற நமது சமநீதி போராளி செல்வகுமாரை போற்றி உங்கள் அனைவரையும் இந்த பெரிய கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னடா நேரமானனால நான் ஒரு சில வார்த்தைகளை மட்டும் கூறி விடைபெறுக நினைக்கிறேன். அதாவது ஒரு குடும்பத்தில் ஒரு தகப்பன் எப்படி இருக்கிறானோ அப்படித்தான் அந்த பிள்ளைகளும் வளரும். அதே மாதிரி நமது சமுதாயத்தில் பல பிரிவுகள் இருக்கின்றது. அது எல்லாமே ஒழுங்கற்று போயிருக்கிறது. இன்றைக்கு ஒரே தலைமை கே கே செல்வகுமார் தலைமையிலேயே நடைபெறுகின்ற இந்த தலைமையை அனைவரும் ஏற்று கண்டிப்பான முறையில் செயல்பட்டோம் என்ற ஆனால் இன்றைக்கு தமிழகத்திலேயே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்த வளையர் சமுதாயத்தை மற்ற கட்சியினரும் பின்பற்றி வர வேண்டியிருக்கும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் திராவிட கட்சிகள் மட்டும்தான் சாதி இல்லை சாதி இல்லை, நாங்க திராவிட கட்சி, நாங்கள் சம கட்சி, சமநீதி கட்சி என்று சொல்கிறார்கள். ஆனால் பொய்யான பிரச்சாரம் என்பதை எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாரும் வந்து இன்றைக்கு சாதியின் அடிப்படையிலே தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வருங்காலம் எல்லாம் நல்லா யோசிச்சு பாருங்க, எல்லா பக்கங்களிலேயே சாதி வாரி கணக்கெடுப்பு நடக்க போகுது. அந்த அதுல வந்து நம்ம பெரும்பான்மையா இருக்கிறோம். ஆனா நம்ம சாதிய வளையர் என்று எந்த இதுல சேர்க்கணுங்கிற முறை தெரியாம இருந்துகிட்டு இருக்கோம். அதனால இன்னைக்கு நடக்கின்ற இந்த கூட்டத்தின் மூலம் ஒவ்வொரு வளையரும் நம்ம வளையர் யார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்திலேயே முதல் முறையாக ஒரு எழுச்சுரையை ஆற்றி எல்லாரையும் ஒன்றிணைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த சமநீதியார் வழியில் நடப்போம். இதுபோக தமிழகத்தில் மட்டுமல்ல, ரெண்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் தலைவருடன் கேரளாவுக்கு சென்றிருந்தேன். அங்கேயும் நமது தமிழர்கள் வள வளையர் தான் அதிகமா இருக்கிறோம். அவங்களையும் கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேர் அடுத்த முறை இதே சாமி கும்பிடும் நேரத்தில் எல்லாரும் ஒன்றிணைய வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். சோ தமிழகத்திலே மொத்தத்தில் நமது வளையர் சமுதாயம் தான் பெரும்பான்மையா இருக்கின்றோம். ஆனா நம்ம எல்லா விதத்திலையும் சிறுபான்மையா வாழ்ந்துட்டு இருக்கோம். அடுத்த கட்ட நடவடிக்கையாக நமது மாநில செயற்குழு கூட்டத்தில் ஒரு திட்டம், முக்கியமான திட்டம் ஒன்று அறிவிக்க போறாங்க. அந்த அறிவிப்பின்படி ஒவ்வொரு கிராமமும் அந்த தமிழர் தேசம் கட்சியினுடைய கொள்கை பரப்பு நடைபெறுகிறது. அதுல கண்டிப்பா எல்லாரும் கலந்து கொண்டு நமது தமிழர் தேசம் கட்சியினுடைய நோக்கங்களை எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு வளைய சமுதாயம் மட்டும்தான் தமிழகத்தை காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரே ஒரு உதாரணம் மட்டும் போதும். இன்னைக்கு சாராய கடையில தமிழன் தான், அதுலயும் வளையம் தான் போய் சாப்பிடுறோம். காலையில எந்திரிச்ச உடனே வேலைக்கு போறோம், சாயங்காலம் வந்த உடனே சாராயம் அடிச்சுட்டு படுத்துக்கிறோம். நம்ம காலையில இருந்து உழைச்சு அவனுக்கு வரியை கட்டுறோம், அதுக்கு மிச்சம் இருக்கிற காசை தண்ணியை குடிச்சிட்டு அவனுக்கு மீதி காசையும் கொடுத்துட்டு வந்துடுறோம். ஆனா ஏழ்மையா மட்டும்தான் இருக்கிறோம். அவன் எல்லாரையும் இங்க நினைச்சு பார்த்து வளையர் சமுதாயம் தண்ணி அடிக்கிறதுக்கு மட்டும்தான் நமக்கு அப்படிங்கிறதுல தெளிவா இருக்கிறான். ஓட்டு போடுவான் காசுக்காக, இருநூறு ரூபா கொடுத்தா போதும், ரொம்ப தெளிவா இருப்போம். யார்கிட்ட காசு வாங்குறோமோ அவனுக்கிட்ட வந்து நியாயமா இருப்போம். அது வந்து நம்ம வீரமுத்திரையனுடைய ரத்தத்துல வந்தது. நல்லா புரிஞ்சுக்கிறணும். நம்ம ஏமாளியா மட்டும்தான் இருப்போம். நீ வாங்கிக்க, காசை வாங்கிக்க, அது நம்ம காசு தான். ஆனா ஓட்டு போடுறது தெளிவா நம்ம வீரமுத்திரையர் வீர முத்திரைய சமூக சங்கமும் தமிழர் தேசம் கட்சியும் இணைஞ்சு நிற்கக்கூடிய எந்த இடத்துல நம்ம வளையம் நிற்கிறானோ அவனுக்கு மட்டும்தான் ஓட்டு போடணும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அனைவரும் அதை பயன்படுத்தி வழிநடை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக தமிழர் தேச கட்சியின் மாநில செயலாளர்.